பதினாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு. அஞ்சு ஜட பரசிவரே என் சிவகங்கை சீமையா, என் கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா.
தாயி.
வெட்டு பட்டதுனாலே உனக்கு வெட்டுடையா காளியம்மன் நீதிக்கு தலைவணங்கி கொல்லங்குடி மண்ணு இருக்குதத்தா. கொஞ்ச நேரம் இந்த செவல்பட்டியில உள்ள உன் தங்கச்சி முத்துமாரியம்மனை கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி நாங்க வீரம் குறையலடா, இந்த மக்களை நாங்க காமாடு தலைமாடு காக்கிறேன் என்று சொல்லி கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
எந்திரிச்சு ஆடு தாயி.
அடந்த முடியழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தர்ம முனின்னு பேர் வாங்கணும்ப்போ பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா.
டேய்! வாடா. பாண்டி முனி ஐயா.
குத்த வச்சது மேலமடக்கம்மாயா, ஏலே பாண்டி மேலமடக்கம்மாயா, உனக்கு கலங்கு பொட்டலாம் படுங்க, அந்த கலங்கு தண்ணி வருதுன்னு சொல்லி என் பாண்டி முனி நீ இருக்கிறது கருப்பாயூரணி.
எந்திரா.
அந்த கருப்பாயூரணிய விட்டு இங்க உள்ள முத்து மாரிய கூட்டிக்கிட்டு நீ மகுடி போட்டு விளையாட எந்திரி.
ம்.
ஆதி நலையில இந்த செவல்பட்டியில நம்ம கிழவன் கிழவி ஓடையில இந்த செவல்பட்டி முத்துமாரிக்கு இங்க உள்ள சாமிக்கெல்லாம் நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை ஜாமானும் வாங்க கூடாதுன்னு உங்க பாட்டை எங்க காலத்துல மாட்டு வண்டி கட்டியே இந்த செவல்பட்டி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி என் காளி அம்மனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு மூட்டியே மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கு நம்ம கிழவன் தல்லாகுள்ள ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீனு மோஜத்துக்கு எங்க கிழவன் ஆனக்கல்லு ரோட்டுக்கு என் கருப்பனுக்கு கோட்டு ஒரு மலைக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளைய விதிக்க அங்க தேங்காய் வளத்துக்கு இந்த முத்து மாரிக்கு தேரு முட்டி விதிக்க அங்க பூப்பார தானே அத்தி ஆண்டிச்சாமிக்கு உள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை மாட்டு தாவணி வழியில வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன்.
முனியையா.
அப்ப கிழவன் சொன்னானா, பூ அடக்கி ஆத்தாடி ஆத்தா இந்த பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய இந்த செவல்பட்டியில உள்ள என் முத்துமாரியும் கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழமை உக்காந்து அட தட்டுடா மாட்டான் போவோம். செவல்பட்டியில உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா.
வாடா.
வீரப்பத்தலே இந்த செவல்பட்டியில முப்பாட்டே ஆண்ட சாமிக்கு வீரம் பத்தலே. என் கட்டிக்கார கருப்பா நீ குதிச்சு வர போறியா, இல்ல உன் தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறியா? டேய் அழுயர வீச்சருவா, அட அழுயர வீச்சருவா, அசையாதுடா கீழாட்டு என் கருப்பே வெள்ளி புடியருவா, நீ ரோஜாக்கார சாமிடா.
கருப்பு. ஐயா.
ஏ கருப்பா, நீ ரோஜாக்கார சாமி, உன்னைய மலையாள நாட்டில உன்னைய வச்சு வளர்க்க முடியல. ஆயிரம் சங்கிலியில கட்டினாலும் எகருப்பா கட்டு கணங்க மாட்டடா. இந்த செவல்பட்டியில நீ இருக்கிறது உண்மையானா உன் கச்ச கணக்குதான், இல்ல உன் பிறப்ப பேக்கரையா தின்னுருச்சா. கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி முத்து மாரிய கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ எந்திரி.
வாடா.
கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த களியடி நல்ல கம்மாயா, அட பொல்லா போயா சாமிடா, நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப முடியாண்டி இதுவரைக்கும் நாட்டில ஒரு அரும்பு குறைஞ்சதில்லை. நீ எடுத்தறிஞ்ச ஈட்டிய என் உடம்பரத்தானே இதுவரைக்கும் வீண் போனதில்லை. கொஞ்ச நேரம் அந்த செவல்பட்டி கிராமத்துல உள்ள சாமிய பூரா கூட்டிக்கிட்டு கலிஜேரி எல்லைய விட்டு புறப்பட்டாண்டா என் காளி முனியைய. கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
காளி முனியையா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா சாமி வீச்சருவா.
நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா, கருப்பு விச்சருவா,
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பு புடியருவா. நீ சொன்ன சொல்லு மாறல. இந்த செவல்பட்டியில நாட்டு மக்கள் மகிமை அறியணும். கொஞ்ச நேரம் விளையா நல்ல புடியருவா சாமி புடியருவா, ஆர்ப்பரிக்கும் வீச்சருவா சாமி.
விச்சருவா.
டேய் உன் தங்கச்சி முத்துமாரிய காணாமுடா.